ஹலோ மக்களே, நான் உங்கள் நண்பன் Mechan Dream Boy. இந்த ஷார்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிவிஎஸ் எக்ஸலில் இன்ஜின் வந்து பிக்கப் கம்மியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிலே இல்லாமல் சுத்தமாக ஓட்டிட்டாருங்க, ரொம்ப நாள் ஓட்டிட்டார். இப்போ இன்ஜின் ஆயில் மாற்றிருக்காரு. வண்டி வந்து Raise மட்டும்தான் ஆகுது, ஆனால் சடனாக மூவ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. நான் ஒரு ஆள் ஒரு மேன் பவர் வந்து உட்காந்து யூஸ் பண்ணால் கூட லேட் ஆகுது. அது வண்டி மட்டும்தான் ஒரு தான், வண்டி போக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு. இதுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, கிளச்சு ஷூ கிளச்சு பெல் ரெண்டு செட்டாக மாற்றி ஆகணும். ஏன் அப்படின்னா ரெண்டுமே சுத்தமாக தேஞ்சிருச்சு. கிளச்சு ஷூ வந்து கிளச்சு பெல்லோட எங்கேஜ் ஆகிறதுக்கு லேட் ஆகும் தேஞ்சதுனால. ஸோ லேட் ஆகிற வரைக்கும் வண்டி வந்து உருன்னு சவுண்டு மட்டும்தான் வரும், ஆனால் மூவ்மெண்ட் இருக்காது. ரெண்டு எங்கேஜ் ஆனால் மட்டும்தான் வண்டி சீக்கிரமாக மூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் வந்து ரெண்டுமே தேஞ்சு போச்சு. அதனால் ரெண்டுமே இந்த மாதிரி புதுசாக மாட்டுங்க. ஒன்று புதுசாக மாற்றி இன்னொன்று பழசை போட்டிங்கன்னா அது ஃபிக்ஸாக இருக்கும், ரொம்ப நாள் ஆகும். அதனால் ரெண்டுமே செட்டாக ஃபுல்லாக மாற்றிக்கங்க. இதுதான் இந்த ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஓகேங்களா? Okay, thank you, thanks for your support.